பெருமழை, புயல் ஆகியவற்றை மனிதனால் தடுக்க இயலாது. குறைந்தபட்சம் இவை பற்றி முன்கூட்டியே திட்டவட்டமாக அறிய முடிந்தால் உயிர் சேதத்தை தவிர்க்க முடியும், பொருள் சேதத்தை குறைத்து கொள்ள முடியும். வானிலையை முன்கூட்டி அறிய இத்தனை காலமும் ஏற்பாடுகள் இல்லாமல் இல்லை. உலகெங்கிலும் அந்தந்த நாடுகளில் வானிலை பற்றிய தகவல்களை சேகரிப்பதற்காக பல முன்னேறிய முறைகள் கையாளப்பட்டு வருகின்றன. புயல்கள் பற்றி அறிய ரேடார் சாதனங்கள் நிறுவப்பட்டிருக்கின்றன. ஆனால் ரேடார் சாதனங்கள் தொலைவில் உள்ள புயலின் நடமாட்டம் பற்றி மட்டுமே நமக்கு காட்டுகின்றன. புயல் எங்கெல்லாம் உருவாகுகின்றது என்பதை ரேடார் தேடி போய் கண்டுபிடிப்பதில்லை. ஆனால் வானத்தில் மிக உயரத்துக்கு போய் அங்கிருந்து பூமியை பார்த்தால் எங்கெல்லாம் புயல் உருவாகுகிறது என்பதை அறியலாம். நிலப்பகுதியிலிருந்து வெகு தொலைவில் கடலில் புயல் உருவாகும் போதே அதை பற்றி அறிந்து கொண்டு விடலாம். தொடர்ந்து அதன் போக்கை படமாகவும் பிடிக்கலாம். செயற்கைக்கோள்கள் இந்த பணியை செய்கின்றன. இந்த வகை செயற்கைக்கோள்கள் வானிலை செயற்கைக்கோள், வெதர் Satellite என்று குறிப்பிடப்படுகிறது. வானிலை செயற்கைக்கோள்களில் படமெடுக்கும் கேமராக்கள் இருக்கின்றன. இவை பூமியை போர்த்தி இருக்கக்கூடிய மேகக்கூட்டங்களை படம் பிடித்து அனுப்புகின்றன. புயலின் மையம் எங்கு நிலை பெற்றிருக்கிறது, எப்படியெல்லாம் நகருகிறது என்பதை அறிய செயற்கைக்கோளிலிருந்து அனுப்பப்படும் படங்கள் உதவுகின்றன. அமெரிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு ஏப்ரலில் செலுத்திய டைரோஸ் ஒன் செயற்கைக்கோள் தான் உலகின் முதலாவது வானிலை செயற்கைக்கோள். டெலிவிஷன் இன்ஃப்ராரெட் அப்சர்வேஷன் Satellite என்னும் நீண்ட பெயருக்கு பதிலாக டைரோஸ் என்று குறிப்பிடுகிறார்கள். உருளை வடிவிலான இந்த செயற்கைக்கோளின் குறுக்களவு நூத்தி ஏழு சென்டிமீட்டர், உயரம் நாற்பத்தி எட்டு சென்டிமீட்டர். இதில் இரண்டு சிறிய அசையும் படம் எடுக்கும் கேமராக்களும் வீடியோ டேப் ரெக்கார்டர்களும் மேகக்கூட்டங்களை கண்டு உணர அகச்சிவப்பு கதிர்களால் இயங்கும் நுண்கருவிகளும் ரேடியோ டிரான்ஸ்மீட்டர் கருவிகளும் இடம்பெற்றிருந்தன. பூமியில் ஆங்காங்கு உள்ள தரை நிலையங்கள் மூலம் இந்த செயற்கைக்கோள் அனுப்பும் தகவல்கள் பெறப்பட்டு தொகுக்கப்பட்டன. டைரோஸ் ஒன் செயற்கைக்கோளை தொடர்ந்து டைரோஸ் வரிசையில் பல வானிலை செயற்கைக்கோள்கள் பறக்கவிடப்பட்டன. இந்த வரிசையிலே டைரோஸ் டென் செயற்கைக்கோள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஜூலையில் பறக்கவிடப்பட்டது. அதை போல இரவு நேரங்களிலே மேகக்கூட்டங்களை எப்படி கண்டறிவது? அதற்காகத்தான் அமெரிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் நிம்பஸ் ஒன் செயற்கைக்கோளை செலுத்தியது.
விசேஷ அகச்சிவப்பு கேமராக்கள் மூலம் இந்த செயற்கைக்கோள் இரவிலும் மேகக்கூட்டங்களை படம் பிடித்து அனுப்பியது. நிம்பஸ் ஒன் திட்டமிட்ட உயரத்தை எட்டவில்லை என்றாலும் இது இரவு நேரத்தில் மேகக்கூட்டங்களை தெளிவாக படம் பிடித்து அனுப்பியது. சுமார் தொள்ளாயிரத்தி அறுபது முதல் ஆயிரத்தி நூற்றி முப்பது கிலோமீட்டர் உயரத்தில் பறக்கும் வகையிலே நிம்பஸ் டூ செயற்கைக்கோள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலே செலுத்தப்பட்டது. நிம்பஸ் ரக செயற்கைக்கோள் பூமியை போர்த்தியுள்ள மேகக்கூட்டங்களை ஒரு அடி கூட விடாமல் தினமும் கவனித்து படம் பிடிக்கும் திறன் கொண்டது எனவும் வர்ணிக்கப்பட்டது. ஒரு தடவை நிம்பஸ் செயற்கைக்கோளிலிருந்து கிடைத்த ஒரு படத்தை அமெரிக்காவினுடைய கடற்படை அதிகாரி ஆராய்ந்த போது ஒரு அசாதாரணமான அம்சம் ஒன்றை கவனித்தார். பயங்கர புயல் ஒன்று உருவாவதை அது காட்டுவதாக அவருக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. உடனே அவர் கடற்படை தளத்தை உஷார்படுத்தினார். அவர் சந்தேகித்தது போலவே ஆறு மணி நேரத்திற்கு பிறகு புயல் தாக்கியது. அதற்கு உள்ளாக விமானங்களும் ஹெலிகாப்டர்களும் கடற்படை தளத்திலிருந்து பாதுகாப்பான இடத்திற்கு அனுப்பப்பட்டன. அதை போல இதர முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டன. புயல் பற்றி அறிவதிலே செயற்கைக்கோள் ஆற்றக்கூடிய பங்கை இதிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஆக டைரோஸ் வரிசைக்கு பிறகு அமெரிக்கா எசா வரிசை செயற்கைக்கோள்களையும் செலுத்தியது. இவை டைரோஸ் ரக செயற்கைக்கோள்களை விட மேலும் முன்னேறியவை. எசா செயற்கைக்கோள் இரவு பகல் இருபத்தி நான்கு மணி நேரமும் உலகின் வானிலை நிலைமையை படம் பிடித்து அனுப்பி கொண்டிருக்கும். அதை போல வானிலை செயற்கைக்கோளை உருவாக்குவதிலே ரஷ்யா சில ஆண்டுகள் பின்தங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் ரஷ்யா செலுத்திய காஸ்மாஸ் ஒன் டுவெண்ட்டி டூ செயற்கைக்கோளை ரஷ்யாவின் முதல் வானிலை செயற்கைக்கோள் என்று சொல்லலாம். ரஷ்யாவும் சரி அமெரிக்காவும் சரி வானிலை செயற்கைக்கோள் மூலமாக பெறப்பட்ட படங்களை பல நாடுகளுக்கும் பகிர்ந்து கொள்கின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது. உலக வானியல் நிறுவனமான Meteorological ஆர்கனைசேஷன் என்னும் ஐக்கிய நாடுகள் துணை அமைப்பின் ஏற்பாட்டின் கீழே உலகம் தழுவிய ரீதியில் செயற்கைக்கோள் மூலமாக வானிலை தகவல்களை உலக நாடுகள் பகிர்ந்து கொள்கின்றன. உலகில் குறிப்பிட்ட இடத்தில் உள்ள புயலை ஆராய வேண்டுமென்றால் அந்த புயலை படம் பிடித்து அனுப்பும்படி வானிலை செயற்கைக்கோள்களுக்கு கட்டளையிட முடியும். பூமியை ஒரு நாளில் பல தடவை சுற்றி வந்து உலகின் எல்லா பகுதிகளையும் பற்றிய வானிலை நிலைமையை படம் பிடித்து அனுப்புகின்ற ஏற்பாட்டுக்கு பதிலாக இரவு பகல் இருபத்தி நான்கு மணி நேரமும் உலகில் உள்ள குறிப்பிட்ட ஒரு பிரதேசத்தை மட்டும் படம் பிடித்து வானிலை தகவல்களை அனுப்பும்படி செய்கின்ற ஏற்பாடும் சாத்தியமானது. எப்போதும் ஒரு பிரதேசத்துக்கு மேல் நிலையாக இருக்கின்ற இணை சுற்று செயற்கைக்கோள்களை பூமியினுடைய நடுமையத்திலிருந்து வடதுருவத்தின் ஆரம் என்ன, இதை எப்படி மிக துல்லியமாக அளப்பது, வடதுருவத்திலிருந்து மிக மிக நீளமான கம்பியை விட்டு அளக்க இயலுமா என்றால் அது சாத்தியப்படாது.
பூமியின் மையத்திலிருந்து வடதுருவம் தென் துருவத்தை விட வெறும் பதினைந்து புள்ளி இருபத்தி ஐந்து மீட்டர் தான் அதிகம் என்று கண்டறியப்பட்டிருக்கிறது. இதை கண்டறியவும் ஒரு செயற்கைக்கோள் தான் உதவி செய்தது. அமெரிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு மார்ச் மாதம் செலுத்திய வான்கார்டு ஒன் செயற்கைக்கோளின் சுற்றுப்பாதையில் தொடர்ந்து ஏற்பட்ட சில மாறுதல்களை வைத்து கணித நிபுணர்கள் கணக்கிட்டதில் இந்த தகவலும் தெரிய வந்தது. பூமி டேபிள் டென்னிஸ் பந்து போல கச்சிதமான உருண்டை அல்ல. அது பித்தளை சொம்பின் அடிப்பகுதி தட்டையாக இருப்பது போல பூமியின் வடதுருவ பகுதியும் இருக்கிறது. துருவ பகுதியில் உள்ள இந்த அதுங்கள் எழுபத்தி ஆறு புள்ளி ரெண்டு மீட்டர் குறைவு என்பதும் வான்கார்டு ஒன் செயற்கைக்கோளின் சுற்றுப்பாதைகளை ஆராய்ந்து கணக்கிட்டதிலே தெரிய வந்திருக்கிறது. பூமியின் திட்டவட்டமான வடிவத்தை அறிய செயற்கைக்கோள்கள் உதவி இருக்கின்றன. அது மட்டும் கிடையாது, துல்லியமான வரைபடங்களை தயாரிக்கவும் நில அளவை செயற்கைக்கோள்கள், அதாவது ஜியோடெட்டிக் Satellite உதவி வருகின்றன. ஜப்பானில் டோக்கியோவிற்கு தெற்கே சுமார் நானூற்றி எண்பது கிலோமீட்டரில் ஒரு சிறிய தீவு. இந்த தீவானது தேச படங்களிலே இதுவரை குறிப்பிட்டு வந்ததை விட உண்மையிலேயே சுமார் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் கிழக்கே தள்ளி அமைந்துள்ளதாக செயற்கைக்கோளின் உதவியுடன் கண்டுபிடிக்கப்பட்டது. அமெரிக்காவினுடைய எக்கோ ஒன், எக்கோ டூ செயற்கைக்கோள்கள் மூலம் எடுக்கப்பட்ட படங்களை வைத்து ஜப்பானிய நீரியல் அமைப்பு பல சிறு தீவுகளின் நிலைகளை மிக துல்லியமாக கணக்கிட்டு அந்த அடிப்படையிலே படங்களையும் தயாரித்தது. ஜியோஸ் வரிசையிலான செயற்கைக்கோள்களில் பளிச்சிட்டு மறையும் ஒளிவிளக்குகள் அல்லது பூமியிலிருந்து அனுப்பப்படும் லேசர் ஒளிக்கற்றைகள் அல்லது ரேடியோ சமிக்கைகளை பிரதிபலிக்கும் விசேஷ கண்ணாடிகளும் அமைக்கப்பட்டிருந்தன. அமெரிக்காவின் செகோர் ரக செயற்கைக்கோளும் இந்த வகை பணிகளுக்கு பயன்படுத்தப்பட்டது. சீக்வென்ஷியல் கொலேஷன் ஆஃப் ரேஞ்ச் எனும் ஆங்கில சொற்றொடரின் முதல் எழுத்துக்களை சேர்த்து இந்த ரக செயற்கைக்கோள்கள் சுருக்கமாக செகோர் என குறிப்பிடப்படுகிறது. இவை அளவில் சிறியவை, எடை சுமார் இருபது கிலோகிராம் தான். எனவே அமெரிக்கா விண்வெளியில் வேறு செயற்கைக்கோள்களை செலுத்தும் போது பின் சீட்டிலே செகோர் ரக செயற்கைக்கோளையும் உட்கார வைத்து அனுப்பிவிடுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.